அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுவின் அளப்பெரும் கருணையின் காரணமாக இருபத்தி எட்டாவது நாள் தராவீகை நிறைவு செய்து நாம அமர்ந்திருக்கின்றோம். இந்த உம்மத்தினுடைய பெரிய பொடுபோக்குத்தனம் என்னவென்றால், குறிப்பிட்ட சில நாட்களில் சில அமல்களை செய்துவிட்டு அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் மிகுந்த மெத்தன குறைவாக நடந்து கொள்வதும் மிகுந்த அலட்சியத்தோடு நடந்து கொள்வதும் இந்த சமூகத்தினுடைய மிகப்பெரிய ஒரு பலகீனம். முதன்மையாக ஒரு விஷயத்தை பதிவு செய்துவிட்டு இன்ஷா அல்லாஹ் இன்றைய தலைப்பிற்குள் நாம் நுழைவோம். நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லைலத்துல் கத்ர் என்று சொல்லக்கூடிய ஆயிரம் மாதங்களை விட சிறந்த இரவை இருபத்தி ஏழாவது பிறையில் தேடுங்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் சொல்லவில்லை. அல்லது இருபத்தி ஏழில் மட்டும் நீங்கள் அமல் செய்யுங்கள் என்று சொல்லவில்லை. மாறாக ரமலானுடைய மாதத்தில் இறுதி ஒத்தைப்படை இரவுகளிலே நீங்கள் லைலத்துல் கத்ரை தேடுங்கள் என்று ஒரு ஹதீஸ் இருக்கிறது. அதே நேரத்தில் இறுதி பத்து நாட்களில் நீங்கள் தேடிக்கொள்ளுங்கள் என்றும் ஒரு ஹதீஸ் இருக்கிறது. இரவின் பத்து நாட்களுடைய ஒத்தப்படை என்று சொன்னால் இருபத்தி ஒன்று, இருபத்தி மூணு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஏழு, இருபத்தி ஒன்பது என ஐந்து நாட்களில் தேட வேண்டும். இறுதி பத்து நாளில் தேடுங்கள் என்றால் பிற இருபத்தொன்னிலிருந்து முப்பத்தி ஒன்பது, அந்த இருபத்தி ஒன்பது வரைக்கும் நாம தேட வேண்டும். இருபத்தி ஏழுல ஏன் விசேஷ அமல்கள் நடைபெறுகிறது என்றால் இருபத்தி ஏழாக இருப்பதற்கு நூத்துக்கு ஒரு தொண்ணூறு சதவீத வாய்ப்பு இருக்கிறது என்பதற்காகத்தான் அந்த இருபத்தி ஏழுல நாம விசேஷ அமல செய்கின்றோமே தவிர இருபத்தி ஏழு தான் லைலத்துல் கத்ரு. லைலத்துல் கத்ரு நாம தொழுதுட்டோம், தஸ்பீஹ் தொழுதுட்டோம், திக்ரு செஞ்சிட்டோம், தௌபா செஞ்சிட்டோம், ஆஹ் அவ்வளவுதான், நமக்கு ஆயிரம் மாசத்தினுடைய அமல் கிடைச்சு போச்சுன்னு சொல்லி மறுநாள் இஷாவிலேயே ஆள் இல்லாம ஆகி போச்சு. இன்னும் நோம்பு முடியல, ஏதோ இருபத்தி ஏழாம் கிழமை முடிஞ்சு போச்சுன்னு சொன்னா ஒட்டுமொத்த நோம்பே முடிஞ்சு போனதை போல தெருக்குள்ள உட்கார்ந்து கொண்டு அனாச்சார பேச்சுக்களை ஈடுபடுவதோ அவசியம் இல்லாத காரியங்கள்ல ஈடுபடுவதோ அந்த நாட்களை அவமதிப்பதை போன்று ஆண்களும் பெண்களும் நடந்து கொள்வது என்பது நேற்றைய தினத்திலே நீங்கள் செய்த அமல்களை அழித்துவிடும் என்பதை கவனத்திலே கொள்ள வேண்டும்.
அல்லாஹ்வின் தூதர் இந்த ரமலான் முடிவதற்கு நெருங்கி கொண்டிருக்கிறது அல்லவா? புனித மாதங்கள் முடிவதற்கு நெருங்கும் போது அதோடு நாம அந்யுன்யமா இருக்க வேண்டாமா? அதோடு நெருக்கமாக நாம இருக்க வேண்டாமா? எப்படி ஒருவருடைய ரூஹ வெளியே போகும்போது உனக்கு என்ன வேணும், ஏதாவது ஆசை இருக்கா, யார்ட்டையும் ஏதாவது சொல்லணுமா, ஏதாவது வாங்க வேண்டி இருக்கா, ஏதாவது கொடுக்க வேண்டி இருக்கான்னு சொல்லி அவரோடு என்ன ஒரு அந்யுன்ய உறவாடலை நாம் மேற்கொள்வோம். ரமலான் நம்மை விட்டு பிரிய போகிறது, பிரிய போகிறது. இரண்டு நாட்களில் ரமலான் பிரிய போகிறது. அடுத்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ரமலான் வரும். ரமலானை அடைவன் நாம் இருப்போமா? ரமலான் வராம போயிருங்கிற சந்தேகம் இல்ல, நூறு சதமானம் ரமலான் வந்தே தீரும். ஆனால் அந்த ரமலானுடைய முதல் பிறையை அடைவதற்கு நாம ஹயாத்தாக உயிரோடு இருப்போங்கிறதுக்கு என்ன கேரண்டி இருக்கு? இல்ல. அப்ப இந்த ரமலான் முடிய போகக்கூடிய இந்த நாள் நாளைக்கு ஒரு நாளும் இருக்கலாம், அல்லது அதற்கு மறுநாள் இன்னொரு நாளும் இருக்கலாம். சொற்பமான இரண்டு நாட்கள் இருக்கிறது. அல்லாஹ்விடத்தே கதறுங்கள், அழுகுங்கள், சொர்க்கத்தை கேளுங்கள், நரகத்தினுடைய பாதுகாவலை தேடுங்கள். இத்தனை நாட்கள் செய்த அமல்கள் ஒப்புக்கொள்ளப்பட வேண்டும் என்று தொடர்ந்து நாம் துவா செய்து கொண்டிருக்க வேண்டும். எனவே அலட்சியம் வேண்டாம். நமக்கு இன்னும் லைலத்துல் கத்ர் கிடைக்காம கூட போயிருக்கலாம். இன்னைக்கு கூட லைலத்துல் கத்ராக இருக்கலாம், ஏன் நாளைக்கு கூட லைலத்துல் கத்ராக இருந்திருக்கலாம். அது அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் தெரியும். அதனால அலட்சியத்தை தயவு செய்து ஆண்களும் பெண்களும் மேற்கொள்ள வேண்டாம். இன்னும் இருக்கக்கூடிய அந்த ஒரு நாளை சிறப்பான முறையில இன்ஷா அல்லாஹ் நாம பயன்படுத்தி கொள்ளணும். தொடர்ந்து நாம சில சூறாக்களை, சில திக்ருகளை, சில அஸ்மாவுல் ஹுஸ்னாவை தொடர்ந்து சொல்லி வரோம். அதனுடைய அமைப்புல இன்னைக்கு ஒரு மூணு சூறா அல்லது நாலு சூறாவை பத்தியான ஒரு லைன் வார்த்தையாக இந்த பயானை நாம நிறைவு செய்வோம். வெறுமனே ஒரு one line one line story மாதிரி ஒரே வார்த்தையில முடிப்போம். இன்னைக்கு நம்ம எல்லாருக்கும் ஏதாவது ஒரு சின்ன சின்ன நோய் என்பது அவ்வப்போது வந்துகிட்டே இருக்கும். காலையில எந்திரிச்சுல இருந்து நைட்டு தூங்குறதுக்குள்ள ஒரு சின்ன தலைவலியோ, ஒரு கை கால் வலியோ, ஒரு முதுகு வலியோ, ஒரு காய்ச்சலோ, அல்லது ஒரு இரும்பலோ, ஒரு சளியோ, அல்லது தீராத சில நோய்கள் கூட என்ன செய்யலாம், ஏற்படலாம். இப்படி ஏற்படக்கூடிய நோய்களுக்கு முதன்மையாக மருத்துவத்தை மேற்கொள்வதற்கு முன்னால் ஒரு சூரா குர்ஆனிலே இருக்கிறது. அந்த சூறாவை யார் ஓதுகின்றாரோ நிச்சயமாக அந்த சூரா அவருடைய நோய்க்கு மருந்தாக அமையும். இந்த செய்தி பைஹக்கியில பதிவு செய்யப்படுகிறது. இந்த செய்தியை அப்துல்லாஹில் மலிக் இப்னு உமைர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். என்ன தெரியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ஃபீ ஃபாத்திஹத்தில் கிதாப் ஷிஃபாஉன் மின் குல்லி தா.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, குர்ஆனில் இருக்கக்கூடிய சூரத்துல் ஃபாத்திஹா என்பது ஷிஃபாஉன் மின் குல்லி தா, எல்லா நோய்க்கும் மருந்து இருக்கிறது. சுப்ஹானல்லாஹ். இந்த நோய் அந்த நோய் என்று எந்த நோயும் குறிப்பிடல. உலகத்துல நோய் என்று எதுவெல்லாம் இருக்கிறதோ அந்த எல்லா நோய்க்கும் சூரத்துல் ஃபாத்திஹால மருந்து இருக்கிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஒரு லேசா ஒரு மண்டடி வருதா, ஒரு மூணு முறை அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று தொடங்கக்கூடிய ஃபாத்திஹா சூரா ஓதி நாம ஊதி கொண்டோம் என்றால் அந்த தலைவலி நீங்கிரும். அல்லது வேற ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படுகிறதா, அந்த நேரத்துல சூரத்துல் ஃபாத்திஹா ஓதி தண்ணீரில ஊதி குடித்து நம்மளுடைய நோய்களை நாம குணப்படுத்திக் கொள்ளலாம். இதுக்கு அஜர்த்துதான் வந்து ஓதி பார்க்கணும் இல்ல. என்ன செய்யுது? நைட்டு நல்ல சாமத்துல நல்ல காற்று அடிக்குது, ஒரு நல்ல ஒரு வேற வயிறு வலிக்குது, ஏதோ ஒண்ணு செய்யுது, ஹாஸ்பிட்டலுக்கும் போக முடியல, காலைல சுபு வரைக்கும் வெயிட் பண்றது. ஆலிம் சா வரட்டும், சுபு தொழுதுட்டு, அதுலயும் பல பேர் என்ன தெரியுமா, தொழுதுட்டு வரும்போது ஓதி பார்த்தாதான் அது கரெக்டா இருக்கும். அப்படி முதல்ல ஓதி பார்க்கறது யாருக்கு சரி வரும்? அஞ்சு நேரம் தொழுது வச்சு அல்லாஹ் ரசூலுக்கு பயந்து கட்டுப்பட்டு வாழ்றவங்களுக்கு தான் அது என்ன செய்யும், மறுபடி எல்லாமே இருக்கும். நான் தொழ மாட்டேன், வைக்க மாட்டேன், நான் எதுவுமே செய்ய மாட்டேன், ஆனா உடம்பு சரியில்லைன்னு வந்தா ஓதி பார்க்க மட்டும் வரும்னா அது நியாயம் கிடையாது. அப்படியானங்க? அல்லாஹ் மேல அப்ப மட்டும் நம்பிக்கை வந்ததுன்னா அது பிரயோஜனம் இருக்கா? எல்லா நேரத்திலும் இருக்கணும். அப்ப ஒரு சாபத்துல திடீர்னு காய்ச்சல் வந்துருச்சு, நாமளாகவே என்ன செஞ்சிட வேண்டியதா, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் சொல்லி அல்ஹம்து சூரா ஓதிட வேண்டியதா. இந்த சூரா ஓதுறதுக்கு முன்னாடி வது செய்து கொள்வது என்பது நமக்கு வலியுறுத்தப்பட்ட ஒரு சுன்னத்தாக இருக்கு. அப்ப இந்த ஃபாத்திஹா பத்தி பேசுனாலே அது ஒரு பெரிய தலைப்பாக போகும் இன்ஷா அல்லாஹ். அதை தொடர்ந்து நாம பார்ப்போம். அடுத்து இரண்டாவதாக நாம் பார்க்கக்கூடிய சூரா, நமக்கு காலையில இருந்து இரவு முழுக்க என்னென்ன தேவைகள் ஏற்படுகிறதோ அந்த அனைத்து தேவைகளையும் நிறைவேற்றி தரக்கூடிய சூரா. இந்த சூறாவினுடைய ரொம்ப ஒரு அதி அற்புதமான விஷயம் என்னவென்றால், அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் சொன்னார்கள், உலகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொன்றுக்கும் இதயம் இருக்கிறது. உலகத்துல பொருள்னு சொல்லி என்னெல்லாம் இருக்கோ, உயிர்னு சொல்லி என்னெல்லாம் இருக்கோ, எல்லாத்துக்கும் இதயம்னு ஒண்ணு இருக்கு. குர்ஆனினுடைய இதயம் என்பது சூரத்துல் யாசீன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதே நேரத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மன் கரஅ சூரத்துல் யாசீன் ஃபீ சத்ரின் நஹாரி குலியத் ஹவாயிஜுஹு. யார் ஒருவர் பகலினுடைய ஆரம்பத்திலே சுபுஹ் தொழுதலோடு சுப தொழுகை முடிஞ்சதோடு அல்லது ஒரு ஏழு மணி ஒரு எட்டு மணி பகலினுடைய தொடக்கம், பகலினுடைய தொடக்கத்தில் எவர் ஒருவர் சூரத்துல் யாசீனை ஓதுகின்றாரோ குவியத் ஹவாயிஜுஹு, அவருடைய எல்லா தேவைகளையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நிறைவேற்றி கொடுத்து விடுகின்றான். சுமார் ஒரு எண்பது ஆயத்து எண்பத்தி மூணு ஆயத்து என்ன செய்கிறது அதுல இருக்கு. இப்போ வந்து சூரத்துல் யாசீன் என்ன செஞ்சு போச்சு, எல்லாருக்குமே தமிழ்ல வந்துருச்சு. மொபைல் போன்லயும் தமிழ்ல இருக்குது. அது மாதிரி சின்ன புத்தகங்கள்ல இன்னைக்கு ஹதியா செய்யக்கூடிய புத்தகங்கள்லயும் தமிழ்ல இருக்கு. முடிஞ்ச அளவுக்கு அதை ஓத முயற்சிக்கணும். நம்மள பல பேர் வியாபாரம் பார்க்கக்கூடியவங்க அல்லது சொந்த தொழில் செய்யக்கூடியவங்க என்ன செய்வாங்கன்னா, காலைல சூரா யாசின்னு நெட்ல ஓட விட்டுருவோம். காலைல போனதோட பிஸ்மில்லா சூரத்துல யாசின் கொஞ்ச நேரம் ஓடட்டும். சமீபத்துல ஒரு செல்போன் கடைக்கு போயிருந்தேன். அப்ப நான் போய் பேசிக்கிட்டு இருக்கேன், அந்த ஒரு பக்கம் குரான் ஓடிக்கிட்டே இருக்கு. நான் சொன்னேன், குரான ஓதப்பட்டது என்று சொன்னால் அல்லாஹ் சொல்லி காமிக்கின்றான், குரான் ஓதப்பட்டது என்று சொன்னால் ஃபஸ்தஇது, நீங்கள் காது கொடுத்து அதை கேட்கணும். சில இடங்கள்ல சகருக்கு எழுப்பிடுறதுக்கு குரானு, சில இடங்கள்ல ஆண்டு விழாவில இன்றோடு விடும் போது குரானு, சில இடங்கள்ல இன்னும் நேரம் போறதுக்கு குரான ஓட விடுறது இல்ல. குரான ஓட விட்டுட்டோம்னு சொன்னா, குரான் ஓதப்பட்டதுன்னு சொன்னா வாய் பொத்தி அமைதியாக காது கொடுத்து கேட்கணும். ஒரு பக்கம் குரான் ஓடுது, ஒரு பக்கம் வியாபாரத்துல பேரம் பேசி வியாபாரம் நடந்துகிட்டு இருக்கு, அது பரக்கத்தல்ல. முடிஞ்ச அளவுக்கு குரான யாசீன நாமளாகவே ஓத முயற்சி செய்யணும். அதுதான் உண்மையான பரக்கத் என்பதை நாம விளங்கிக் கொள்ளணும். இது ரெண்டாவது சூரா. மூணாவது சூரா, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய வறுமை அகற்றப்படுவதற்காக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லி காமித்தார்கள். மன் கரஅ சூரத்துல் வாக்கியா ஃபீ குல்லி லைலத்தின் லம் துஸிபுஹு ஃபாகத்துன் அபதா. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எந்த ஒரு மனிதர் இரவினுடைய நேரத்துல சூரத்துல் யாசீன பகலினுடைய ஆரம்பத்தில் ஓதணும், சூரத்துல் வாக்கியாவை இரவினுடைய ஆரம்பத்தில் ஓத வேண்டும். எவர் ஒருவர் அப்படி ஓதுகின்றாரோ லம் துசிபுஹு சாக்கத்துன் அபதா, ஒரு காலமும் அவரை வறுமை என்பது வந்து அடையவே செய்யாது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. وَكَانَ இப்னு மஸ்ஊதின் யஅமுரு பனாத்திஹி யக்ரஊன பிஹா குல்ல லைலத்தின். இத கேட்டதோட மஸ்ஊத் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு தினசரி தங்களுடைய வீட்டுல தங்களுடைய பெண் பிள்ளைகளை வைத்து இந்த சூரத்துல் வாக்கியாவை தொடர்ச்சியாக ஓதி வந்தார்கள். அடுத்து மூணாவதாக நாம் பார்க்கக்கூடிய சூரா ரொம்ப முக்கியமான ஒரு சூரா. இந்த சூரா என்பது நாளை மறுமை நாளிலே சிபாரிசு செய்யக்கூடிய சூரா.
மொத்தத்துல குர்ஆன் என்பது முழுக்க முழுக்க அல்லாஹ்ட்ட சிபாரிசு செய்யும். ஆனா இந்த சூரா ரொம்ப ஸ்பெஷலா, ரொம்ப ஒரு அல்லாஹ்ட்ட முக்கியத்துவமாக இந்த சூரா வந்து நாளைக்கு சிபாரிசு செய்யும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இன்ன சூரத்தன் ஃபில் குர்ஆனி, குர்ஆனிலே ஒரு சூரா இருக்கிறது, அந்த சூராவிலே சலாசூன ஆயத்தன், முப்பதற்கும் மேற்பட்ட ஆயத்துகள் இருக்கிறது, முப்பது ஆயத்துகள் இருக்கிறது. அந்த சூறால எத்தனை ஆயத்து இருக்கு? முப்பது ஆயத்து இருக்கிறது. ஷபாத்துல் ரஜுலின், அந்த சூரா என்பது ஒரு மனிதனுக்கு அல்லாஹ்விடத்திலே சிபாரிசு செய்து கொண்டே இருக்கும். ஹத்தா எதுவரை என்று சொன்னால் குஃபிர லஹு, அந்த மனிதனுடைய எல்லா பாவங்களும் மன்னிக்கப்படுற வரைக்கும் அல்லாஹ்ட்ட அது சிபாரிசு செய்யும். இப்ப நான் தினமும் அந்த சூறா ஓதுறேன், அது என்ன சூறாங்கிற சூறா பின்னாடி தான் சொல்றாங்க. அந்த சூறாவை நான் தினமும் ஓதுறோம்னா அல்லாஹ்ட்ட வந்து சொல்லுவேன், யா அல்லாஹ் ஒரு பாவத்தை மன்னி. அல்லாஹ் சரி மன்னிச்சிடுறேன்னு சொல்லி ஒரு பாதி பாவத்தை மன்னிச்சிட்டான். திரும்ப அந்த சூறா பார்க்கும், பாதி பாவம் இருக்கு, யா அல்லாஹ் ஒரு பாவத்தை மன்னி. அல்லாஹ் ஒரு காவாசியை மன்னிக்கிறான். திரும்ப சொல்லும், யா அல்லாஹ் ஒரு பாவத்தை மன்னி. எண்ணி பார்க்கிற அளவுக்கு ஒரு பத்து பாவங்கள் இருக்கு, யா அல்லாஹ் மன்னி மன்னி மன்னி. கடைசியில எல்லா பாவங்களும் போற வரைக்கும் அந்த சூறா சிபாரிசு செய்து கொண்டே இருக்கும் என்றார்கள். சொல்லிவிட்டு சொன்னார்கள், அந்த சூரா என்ன தெரியுமா? ஓஹிய தபாரக்கல்லதி பியதிஹில் முல்கு வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் என்று தொடங்கக்கூடிய சூரத்துல் முல்க் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. குர்ஆன் ஓத தெரிஞ்சவங்க இந்த மூணு சூறாவை நீங்க வளமைப்படுத்துங்க இன்ஷா அல்லாஹ். முதன்மையாக சூரத்துல் ஃபாத்திஹா, இரண்டாவது படித்தரத்தில் சூரத்துல் யாசீன், மூன்றாவது படித்தரத்தில் சூரத்துல் வாக்கியா, நான்காவது படித்தரத்தில் சூரத்துல் முல்க். சூரத்துல் ஃபாத்திஹா எப்பமெல்லாம் நோய்கள் ஏற்படுதோ அப்பமெல்லாம் ஓதுங்க. சூரத்துல் யாசீன பகலினுடைய ஆரம்பத்தில் ஓதுங்கள். சூரத்துல் வாக்கியாவை இரவினுடைய ஆரம்பத்தில் ஓதுங்கள். சூரத்துல் முல்கை எப்போதெல்லாம் நேரம் கிடைக்கிறதோ அப்போதெல்லாம் ஓதிக்கொள்ளுங்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நற்பாக்கியங்களோடு உலகிலே வாழக்கூடிய நசீபினையும் பாக்கியத்தையும் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. எஞ்சி இருக்கக்கூடிய ரமலானுடைய ஓரிரு நாட்களில் தீவிரமான முறையிலே, ஆர்வமான முறையிலே அல்லாஹுவின் அருளை எதிர்பார்த்து, அல்லாஹுவின் மன்னிப்பை எதிர்பார்த்து, நரகத்தின் விடுதலையை எதிர்பார்த்து, சொர்க்கத்தை எதிர்பார்த்து அமல் செய்யக்கூடிய நற்பயனையும் நற்பாக்கியத்தையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் நிரப்பமான முறையில் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ்.